வாழ்க்கை எப்படிப்பட்டது? ஒரு மட மாதும் ஒருவனும் ஆகி இன்ப சுகம் தரும் அன்பு பொருந்தி உணர்வு கலந்து ஒழுகிய விந்து ஊறு சுரோனிதம் மீது கலந்து பணியிலோர் பாதி சிறுதுளி மாது பண்டியில் வந்து புகுந்து திரண்டு பதுமடர் கமடம் இதுவென்றாகி. அப்படி ஒரு தாமரை மொட்டு மாதிரி உயிர் உருவாகுமா? பதுமடர் கமடம் இதுவென்றாகி பார்வை மெய் வாய் செவி கால் கைகள் என்றே உருவமுமாகி உயிர் வளர் மாதம் ஒன்பதும் ஒன்றும் நிறைந்த மடந்தை உதர மகன்று புவியில் விழுந்து யோகமும் வாரமும் நாளும் அறிந்து. குழந்தை பிறந்தோடனே ஜாதகம் பாப்போமா? யோகமும் வாரமும் நாளும் அறிந்து மங்கையர் சேனை தாரணை ஆடை மடமையில் கொங்கை அமுது உண்டு ஓரறிவு ஈரறிவு ஆகிய வளர்ந்து. தாய்ப்பால் குடிச்சோடனே குழந்தைக்கு ஓரறிவு ஈரறிவு ஆயிருமா? ஓரறிவு ஈரறிவு ஆகிய வளர்ந்து ஒளிநகை ஊரல் இதழ் மடல்வாக உவந்து முகந்திட வந்து தவழ்ந்து மடியில் இருந்து வாயிரு போயென நாமம் விளம்பி உரைமணி ஆடை அரைமணி ஆட டவுசர் நிக்காதான். உரைமணி ஆடை அரைமணி ஆட உண்பவர் தின்பவர் தங்களோடு உண்டு. அவனா சாப்பிட மாட்டானா? உண்பவர் தின்பவர் தங்களோடு உண்டு தெருவினில் இருந்து புழுதி அடைந்து தேடிய பாலரோடு கூடி நடந்து 5 வயதாகி விளையாடியே. 5 வயசு ஆச்சுன்னா என்னப்பா பண்ணுவாங்கன்னா ஸ்கூல்ல சேர்த்து விடுவோம்ல. உயர்தரு ஞான குரு உபதேச முத்தமிழின் கரைகளும் கரை கண்டு வளர்பிறை என்றே பலரும் விளம்ப வாழ் 16 பிரயாயம் வந்து 16 வயசு ஆயிடுமா. இந்த 16 வயதானா என்னப்பா பண்ணுவான்னா மயிர் முடி கோதி இப்படி தலையை கோதி விட்டு போனான். மயிர் முடி கோடி வண்டமர் தந்தொடை கொண்ட புனைந்து மணிப்பொன் விளக்கு பணியும் அணிந்து இப்படி ஒரு காப்பு போட்டுப்பாங்களாம். மணிப்பொன் விளக்கு பணியும் அணிந்து ஸ்டைல் பண்ணுவாராம். மணிப்பொன் விளக்கு பணியும் அணிந்து மாதகர் போதகர் கூடி வணங்க மதன சுரூபன் இவன் என மோக மங்கையர் கண்டு மருண்டு திரண்டு விரிவிழி கொண்டு சுழிய எறிந்து மாமையில் போல் அவள் போவது கண்டு. பொண்ணை பார்க்க ஆரம்பிச்சிருவானா. மாமையில் போல் அவள் போவது கண்டு மனது பொறாமல் அவள் பின்னால் சென்று மங்கள செங்கல சந்திகள் கொங்கை மருவ மயங்கி இதழமுதுண்டு தேடிய மாமுதல் சேர வழங்கி. காசை கொண்டு போய் கொடுத்துருவாங்களா? தேடிய மாமுதல் சேர வழங்கி ஒரு முதலாக முதுபொருளாக தேடிய தனங்களை வம்பில் இழந்து மதன வதன சுரூபம் இதுவென்று வாலிப கோலமும் வேறு பிரிந்து வளமையும் மாறி இளமையும் மாறி வன்பல் விழுந்து இரு கண்கள் இரண்டு வயது முதிர்ந்து செவிதிமிர் வந்து வாயறியாது விடாது மொழிந்து துயில் வரும் நேரம் இருமல் பொறாது தொண்டையும் நெஞ்சமும் உலர்ந்து தவின்று தினமும் அலைந்து கடன்முறை பேசும் என உரை நாவும் தங்கி விழுந்து கைகால் மொழிந்து கடைவாய் கஞ்சி ஒளியிட வந்து பூதமும் நாளும் சுவாசமும் நின்று நெஞ்சு தடுமாறி வரும் நேரமே. ஹார்ட் அட்டாக் வந்துருமா? நெஞ்சு தடுமாறி வரும் நேரமே. யாருப்பா வருவாங்கன்னு கேட்டாங்க. இந்த ஹார்ட் அட்டாக் வரும்போது யாருப்பா வயசாகி ஹார்ட் அட்டாக் வரும்போது யாருப்பா வருவாங்க? உச்சடையும் சிறு குஞ்சமும் மிஞ்ச மதகும் இரண்ட வடிவம் இலங்க மாமலை போல் எம தூதர்கள் வந்து வளைகொடு வீசி உயிர் கொடு போக மைந்தர் வந்து குனிந்து நொந்து மடியிலிருந்து மனைவி புலம்ப மாழ்கினரே இவர் காலம் என்று பழையனர் காணும் என்பர் அருகிலார், பஞ்சு பறந்ததென்பர் பந்தர், இடுமென வந்து பறையிடை முந்தி பிணம் வேக விசாரியும் என்று ஏவும் சிலர், பனித்துகில் துஞ்சக களபம் அணிந்து பாவமே செய்து நாறும் இந்த உடம்பை வரிசை கெடாமல் எடுமென ஓடி மைந்தர் வந்து குனிந்து சுமந்து கடுகி நடந்து சுடலை அடைந்து மானிட வாழ்வு இதுவென நொந்து விறகிடை மூடி அனல் கொடு போக வெந்து விழுந்து தணிந்து நாணங்கள் உருகி எலும்புகள் கருகி ஒரு பிடி நீரும் இல்லாத உடம்பை நம்பும் அடியேனை இனி வாழ்த்துமேனு பட்டினத்தார் ஒரு பாட்டு எழுதியிருப்பார். ஒரு துளி நீரில் ஆரம்பிக்கக்கூடிய இந்த மனித வாழ்க்கை ஒரு பிடி நீரில் முடிந்து விடுகிறது. இந்த வாழ்க்கையை எதுப்பு அர்த்தமுள்ளதாக மாற்றும்னு கேட்டாங்க. இந்த வாழ்க்கையை பிறருக்கு செய்யக்கூடிய சேவையின் மூலமாக மட்டுமே நாம் அர்த்தமுள்ள வாழ்க்கையாக மாற்ற முடியும். இன்றைக்கும் சேதுபதி மகாராஜாக்களை நாம் வணங்கி கொண்டிருக்கிறோம் என்றால் அவர்கள் செய்த இந்த ஆன்மீக சேவை, அவர்கள் செய்த இந்த தேசத்தின் சேவை, அவர்கள் செய்த இந்த தமிழுக்கான சேவை தான் அவர்களை இன்றைக்கும் நிலைநாட்டிக் கொண்டிருக்கிறது. அப்படி அன்பு கொண்டு, இந்த தேசத்தின் மீது அன்பு கொண்டு, நம் குடும்பத்தின் மீது அன்பு கொண்டு, நமது மக்கள் மீது அன்பு கொண்டு, சக உயிர்கள் மீது அன்பு கொண்டு வாழும்போது நம் வாழ்க்கை அர்த்தமுள்ள வாழ்க்கையாக இருக்கட்டும். எல்லாம் வல்ல மங்களநாதரும் மங்களநாயகி அம்மனும் இங்கே வந்திருக்கக்கூடிய பேசி கேட்கக்கூடிய அத்தனை பேருக்கும் அருள்மிகு ராஜராஜேஸ்வரி அம்மனினுடைய அருளால், இங்கு வந்திருக்கக்கூடிய பெரியோர்களினுடைய ஆசீர்வாதத்தால் 16 செல்வங்களான கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடுபாரா நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் ஒரு அன்பகலா மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாரா கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லா வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டும் என்று சொல்லக்கூடிய 16 செல்வங்களை இங்கு வந்திருக்கக்கூடிய அத்தனை பெருமக்களும் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டுகள் வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல ராமநாத சுவாமியை இந்த நல்ல நேரத்தில் வேண்டி இந்த அருமையான வாய்ப்பளித்த கவிதை போன்ற இந்த குடும்பத்தில் ஒரு வார்த்தையாக என்னையும் அங்கீகரித்தமைக்காக ராணிமார்களினுடைய பாதங்களை மீண்டும் மீண்டும் வணங்கி ஐயா சேதுபதி ஐயா அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இந்த நன்றியை சொல்லி, இந்த விழாவை இத்தனை தூரம் நின்று கேட்ட அத்தனை ரசிக பெருமக்களுக்கும் மனமார்ந்த நன்றியை சொல்லி, வாய்ப்பளித்த இறைவனுக்கும் இந்த தருணத்தை ஏற்படுத்தி தந்தமைக்காக தமிழ் அன்னைக்கும் உங்களுடைய அத்தனை பேரினுடைய கைத்தட்டலின் சார்பாக நன்றி பாராட்டி விடைபெறுகிறோம். நன்றி, நன்றி, நன்றி.